கோவை புரோசோன் மாலில் கண்ணை கவரும் ஐரோப்பாவின் 50 அடி உயர ஐபிஎல் டவர். கோவை சத்தியமங்கலம் சாலையில் சரவணம்பட்டியில் அமைந்துள்ளது புரோசோன் மால். இங்கு கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டை முன்னிட்டு ஐரோப்பாவில் அமைந்துள்ள உலக புகழ்பெற்ற ஐபிஎல் டவர் 50 அடி உயரத்திற்கு அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் புரோசோன் மால் முழுவதும் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு காண்பதற்கு ரம்மியமாக உள்ளது. இதுகுறித்து புரோசோன் மாலின் இயக்குனர் விஜய் பாடியா, நிதி மற்றும் நிர்வாக தலைவர் பாபு, மார்க்கெட்டிங் தலைவர் பிரிங்ஸ்டன் நாதன், செயலாக்க தலைவர் த. முசாமில் ஆகியோர் கூறியதாவது: உலக அதிசயங்களில் ஒன்றான ஐபிஎல் டவர் பாரிஸில் மிக கூடுதலாக அடையாளம் காணத்தக்கதாகும். நம்மில் பலருக்கும் ஐபிஎல் டவரை பார்க்க வேண்டும் என்ற ஆசை உள்ளது. ஆனால் நமது பொருளாதாரம் அதற்கு தடையாக உள்ளது. இவர்களின் ஆசையை சிறிதளவு தீர்த்து வைப்பதற்காக கோவை புரோசோன் மால் பாரிஸின் ஐபிஎல் டவரை அப்படியே 50 அடி உயரத்திற்கு வடிவமைத்துள்ளது. இந்த ஐபிஎல் டவர் கோபுரம் 22/12/23 முதல் 10/1/24 வரை பொதுமக்களின் பார்வைக்கு வைக்கப்படும். மேலும் பாரிஸில் உள்ளது போல அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இங்கு வாடிக்கையாளர்கள் புகைப்படம் எடுத்துக்கொள்ளலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை விரும்பும் லாலிபாப் சுவர், கூழாங்கல் ஓவியம், கிறிஸ்துமஸ் பொக்கிஷம் மற்றும் பல அம்சங்கள் இடம்பெற்றுள்ளன. மேலும் புரோசோன் மாலில் கிறிஸ்துமஸ் மேஜிக் என்ற சலுகை விற்பனையும் நடைபெறவுள்ளது. வரும் 31/12/23 வரை ரூபாய் 4999க்கு பொருட்கள் வாங்கினால் மாபெரும் பரிசு வெல்ல வாய்ப்பு உள்ளது. மேலும் முன்னணி தயாரிப்புகளுக்கு 60% வரை தள்ளுபடியும் உள்ளது. இவ்வாறு அவர்கள் கூறினார்கள்.
Everyone for coming here. As the world comes together to celebrate Christmas, Prozone Mall has orchestrated a unique experience for all their customers. The Eiffel Tower, which is basically the symbol of love, beauty, and lights, we have tried to create the replica of that wonderful structure so that all the customers come and enjoy this decor. And we also are running the Christmas Magic Unwrap Joy concept, where customers can come and do shopping worth 4999 and stands a chance to win exciting prizes.
Good evening all. Thanks for coming for the press people and digital media people. Prozone எப்பொழுதுமே பாத்தீங்கன்னா வருஷத்துல ரெண்டு விழாக்களை வந்து ஃபெஸ்டிவலை வந்து ரொம்ப கிராண்டா கொண்டாடுவோம். ஒன்னு தீபாவளி, இன்னொன்னு கிறிஸ்மஸ் நியூ இயரோட சேலு, அந்த செலிப்ரேஷன்ஸ் எல்லாமே. இந்த வருஷம் கிறிஸ்மஸோட கேப்ஷன் பாத்தீங்கன்னா லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்னு எடுத்திருக்கோம். ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு விழாவா இருக்கும் அது. டிசம்பர் 15ல இருந்து ஜனவரி 1 வரலும் இதோட செலிப்ரேஷன்ஸ் இருக்கும். இந்த லெஸ் கிறிஸ்மஸ் மேஜிக்ல ஒரு பெரிய அட்ராக்ஷன் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்களுக்கு பின்னாடி இருக்க இந்த 50 ஃபீட் ஐஃபில் டவர். கோயம்புத்தூர்லேயே பாத்தீங்கன்னா இதுதான் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாட்டுல இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இவ்வளவு பெரிய ஒரு ஐஃபில் டவர் வந்து ஒரு பிரம்மாண்டமான ஐஃபில் டவர் மக்களோட பார்வைக்காக வச்சிருக்குது. இது ஒரு அட்ராக்ஷனுக்காக வச்சிருக்கோம். இது இல்லாம அந்த சேல் பாத்தீங்கன்னா அப் டு 60% சேல் வந்து எல்லா பிராண்ட்ஸுமே போய்கிட்டு இருக்கு. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயர்க்காக ஸ்பெஷல் சேல் வந்து அப் டு 60%.